சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பயிர்க்கடன் இனி நகர கூட்டுறவு சங்கத்தில் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் கிடையாதா தமிழக அரசு திட்டமா செய்தி முழுமையாக முன்னாடி நம்ம பண்ணலாம் மறக்காமல் அப்போதான் அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நகர மயமாக்கல் நடவடிக்கை காரணமாக நகை கடன் சிறு வணிக கடன் போன்றவற்றில் சிறப்பு கவனம் செலுத்த தமிழக அரசு முடிவு செய்துள்ளது மேலும் இதற்காக நகர கூட்டுறவு கடன் சங்கங்களில் பயிர்க்கடன் வழங்குவது நிறுத்தப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது அரசின் இந்த அதிரடி நடவடிக்கைக்கு அதிமுக கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்துள்ளது என நடந்தது தமிழ்நாட்டில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் நெல் கரும்பு பருத்தி நிலைக்கடலை மக்காசோளம் உள்ளிட்டவற்றை பயிரிட பயிர்கடன் வழங்கப்படுகிறது மத்திய அரசின் கிசான் கிரெடிட் கார்டு அதாவது கே மூலம் ஏழு சதவீத மானியத்தில் கடன் வழங்கப்படுகிறது மேலும் விவசாயிகளுக்கு பயிர்கடன் இது தவிர நகை கடன் விசைத்தறி கடன் கால்நடை கடன் ஆகியவையும் வழங்கப்படுகின்றன இதை ஓராண்டு காலத்துக்குள் செலுத்திவிட்டால் வட்டி முழுவதும் தள்ளுபடி செய்யப்படுகிறது அந்த வகையில் தமிழகத்தில் கூட்டுறவு துறையின் கீழ் செயல்படும் பல்வேறு கூட்டுறவு வங்கிகளும் தொடக்க வேளாண் உள்ளிட்ட கூட்டுறவு கடன் சங்கங்களும் பயிர்க்கடன் நகை கடன் உள்ளிட்ட பல வகை கடன்களை தாராளமாக வழங்கி வருகின்றன தமிழகம் முழுவதிலும் நூத்தி பத்தொன்பது நகர கூட்டுறவு கடன் சங்கங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் ஐம்பத்தி ஆறு சங்கங்கள் தன்னுடைய எல்லைக்கு உட்பட்ட கிராமங்களில் உள்ள விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் கால்நடை வளர்ப்பு கடனை உள்ளடக்கிய வேளாண் கடன்களை வழங்கி வருகின்றன மேலும் வேளாண் பயிர்க்கடன் இதில் நகர கூட்டுறவு வங்கிகளை பொறுத்தவரை நகை கடன் சிறு வணிக கடன் வீட்டு அடமான கடன் வீடு கட்ட மற்றும் மனை வாங்க கடன்கள் வழங்கப்படுகின்றன சில நகர கூட்டுறவு கடன் சங்கங்களில் குறைந்த அளவிலும் வேளாண் கடன்கள் வழங்கப்படுகின்றன இப்படிப்பட்ட சூழலில் நகர மயமாக்கல் வீட்டு கடன் சிறு வணிக கடன்களுக்கு தேவை அதிகரித்துள்ளது அதாவது நகர கூட்டுறவு கடன் கடன் அனைத்து பிரிவுகளிலும் ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து கோடி கடன்கள் வழங்கப்பட்டதில் வேளாண் கடனின் பங்கு எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மட்டுமே என்கிறார்கள் எனவேதான் அந்த சங்கங்களில் வழங்கப்படும் வேளாண் கடன்கள் அருகில் உள்ள தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு மாற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது மேலும் நகர கூட்டுறவு கடன் சங்கம் அதாவது நகர கூட்டுறவு கடன் சங்கங்களால் வழங்கப்படும் வேளாண் கடன்களின் பயனாளிகளை கண்டு அந்த கடன்களை நகர கூட்டுறவு கடன் சங்கத்திற்கு அருகில் உள்ள தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு மாற்றம் செய்ய துறை உத்தரவிட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது சங்க உறுப்பினர்களுக்கு இந்த மாற்றம் குறித்த விவரத்தை தெரிவிப்பதுடன் உரிய முறையில் தடையில்லா சான்றிதழ் வழங்கும் பணிகளை மேற்கொள்ள மண்டல இணை பதிவாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூட்டுறவு சங்க அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது இதன்படி நகர்ப்புற தேவைகள் அதிகரித்து வருவதால் அவைகளை பூர்த்தி செய்வதில் கூட்டுறவு துறை அக்கறை காட்டி வரும் நிலையில் இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பதாக தெரிகிறது ஆனால் நகர கூட்டுறவு கடன் சங்கங்களில் பயிர்க்கடன் வழங்குவது நிறுத்தப்பட உள்ளதற்கு அதிமுக கண்டனம் தெரிவித்து வருகிறது விவசாய கடன் வெறும் ரூபாய் எழுபத்தி ஐந்து கோடி என்பதற்கே துடித்த அரசு ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழலில் வீணாகின்றன என்பதை மறைக்க முடியாது வீடு நகை வணிக கடன் வழங்க வங்கிகள் ஏராளம் ஆனால் விவசாயிக்கு மட்டும் கதவுகள் மூடப்படுகிறது இது நீதியா ஐம்பத்தி ஆறு நகர கூட்டுறவு சங்கங்கள் விவசாயத்தின் பங்கு அழிக்கப்பட்டது முதுகெலும்பு என்று சொல்லும் திமுக முறிக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பி வருகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவேறு மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் தமிழ்நாடு சேனல் உடனே இருங்கள் நன்றி வணக்கம்